புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். 1967வது வருஷம் திரு அகிலன் அவர்கள் எழுதிய சித்திரப்பாவை நாவல் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திரு அகிலன் இந்த நாவலை தொடர்கதையாக எழுதியிருந்தார். அந்த தொடர்கதையை எழுதுறதுக்கு முன்னால் இந்த நாவலை நீங்கள் வேலைக்கு போகிற அவசரத்துலையோ அல்லது ரயிலை பிடிக்க போகிற அவசரத்துலையோ படிக்காதீங்க. இது ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு நாவல், கால மாற்றத்தை அழகாக சித்தரிச்சிருக்கக்கூடிய ஒரு நாவல் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அந்த நாவலை உருவாக்கியிருக்காரு. ஒரு நாவலை நான் இப்படி தான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு முன்னுரையில் சொல்லிவிட்டு அதே மாதிரி ஒரு நாவலை உருவாக்குறது அப்படிங்கிறது நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இயலாத காரியம். ஸோ அகிலன் செய்தது ஒரு மிகப்பெரிய சாதனை. இந்த நாவல் எழுதப்பட்ட 1967வது வருஷம் தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கற்பனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி இருக்கிற மாதிரி மொபைல் ஃபோன் மாதிரியான தகவல் தொடர்பு வசதிகள்லாம் அன்னைக்கு நிச்சயமாக கிடையாது. கார், பைக் மாதிரியான போக்குவரத்து வசதிகள் பரவலாக எல்லாருக்கிட்டையும் கிடையாது. டிவி, அதில் வரக்கூடிய விளம்பரங்கள் அப்படின்றதும் நம்ம அன்னைக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அகிலன் தன்னுடைய நாவலில் ரியல் எஸ்டேட் மேலே மக்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தது, அதாவது ரியல் எஸ்டேட் மேலே மக்களுடைய கவனம் அந்த காலகட்டத்தில் தான் திரும்பினது அப்படின்றத அழகாக பதிவு செஞ்சுருக்கிறாரு. செகண்ட் ஹேண்ட் கார் ஃபைனான்ஸில் வாங்கலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் அகிலன் அவர்கள் அந்த நாவலில் பதிவு செஞ்சுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் அப்படின்ற வியாதி புதிதாக இப்போ பரவுது, இது அதிகப்படியான ஆனந்தம் அல்லது அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான கவலையினால் மனிதர்களை தாக்குது அப்படிங்கிற தகவலையும் அந்த காலகட்டத்திலே பதிவு செஞ்சுருக்கிறாரு. ஸோ அகிலனுடைய சித்திரப்பாவை நாவல் வந்து வெறுமனே ஒரு நாவலாக மட்டும் இல்லாமல் ஒரு தகவல் களஞ்சியமாகவே இருக்குது. 1967வது வருஷத்தில் இதெல்லாம் வந்து புதிதாக மக்களுக்கு அறிமுகமான விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க முடியுது. சித்திரப்பாவை நாவலே ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து மகாபலிபுரத்துக்கு ஒரு நீர்வழி பாதை இருந்ததாகவும் அந்த நீர்வழி பாதையில் படகு போக்குவரத்து நடைபெற்றதாகவும் திரு அகிலன் தன்னுடைய நாவலில் பதிவு செஞ்சிருக்கிறார். உண்மையிலே சென்னையிலிருந்து மகாபலிபுரத்துக்கு ஒரு நீர்வழி பாதை இருந்ததா அல்லது அதை கற்பனையாக எழுதினாரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஸோ ஒருவேளை யாருக்காவது இது பற்றின தகவல் தெரிஞ்சது அப்படின்னா அதை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அகிலனுடைய சித்திரப்பாவை நாவல் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக படிக்கிற நாவல் மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த சமூக வாழ்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கி எந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு, அதோடைய வேர்கள் எங்கே ஆரம்பமாகுது அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக அகிலனுடைய சித்திரப்பாவை நாவல் இருக்குது. உங்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியும் அப்படின்னா அகிலன் அவர்கள் சொன்ன மாதிரி அவசரமே இல்லாத ஒரு நேரத்தில் இந்த சித்திரப்பாவை நாவலை வாசிச்சு பாருங்கள். இந்த நாவல் உங்களை ரொம்ப சிந்திக்க வைக்கும். புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வர இந்த காலகட்டத்தில் புத்தகங்களை நாம் பரிசீலிப்போம். அதன் மூலம் புத்தக வாசிப்பை ஊக்குவிப்போம். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.